குடியரசுத் தலைவர் தேர்தலை முன்னிறுத்தி அ.தி.மு.கவுக்குள் நடந்து வந்த மோதல்கள் முடிவுக்கு வந்துவிட்டன. பா.ஜ.கவுக்கு விசுவாசம் காட்டுவதில் கட்சியின் மூன்று அணிகளுக்குள்ளும் போட்டி நிலவியது. இப்போது கட்சிக்குள் யாருக்கு செல்வாக்கு என்ற மோதல் வலுப்பெற்று வரும் நிலையில் கட்சியும் நான்தான், ஆட்சியும் நான்தான் என்று தொண்டர்கள் மத்தியில் வெளிக்காட்டி வருகிறார் எடப்பாடி பழனிசாமி என்கின்றனர் அதிமுகவினர். பண்ருட்டி ராமச்சந்திரன் உள்ளிட்ட கட்சியின் மூத்த நிர்வாகிகளுடன் ஆலோசித்து பாஜகவை ஆதரிக்கும் முடிவை அறிவித்தார் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி. இதை பற்றி கருத்து கூறிய வெற்றிவேல் எம் எல் ஏ, சசிகலாவிடமிருந்து அறிக்கை வராது என்று கருதி இவர்கள் பாஜக வேட்பாளரை ஆதரிக்கும் முடிவை எடுத்திருக்கலாம். சசிகலாவை தம்பிதுரை சந்தித்துவிட்டு வந்த பிறகுதான் பாஜக ஆதரவு நிலைப்பாடு எடுக்கப்பட்டது. கட்சியின் பொதுச் செயலாளர் sasikala, துணை பொதுச் செயலாளர் ttv dinakaran, ஆட்சிக்கு எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர், இதில் எந்த பிரச்சனையும் இல்லை என தெரிவித்தார். இது குறித்து எடப்பாடி பழனிசாமி ஆதரவு அதிமுக பிரமுகர் ஒருவரிடம் பேசினோம். sasikala ஆதரவு எம் எல் ஏக்கள் பலரும் sasikala குடும்பம் சொல்வதைத்தான் பழனிசாமி கேட்டு செயல்படுத்துகிறார் என நம்பிக்கொண்டிருக்கின்றனர். உண்மை அதுவல்ல. குடியரசுத் தலைவர் தேர்தலை முன்வைத்து தினகரன் ஆதரவு எம் எல் ஏக்கள் பேசி வருவதை அவர் ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளவில்லை. அவரை பொறுத்தவரையில் பாஜக வேட்பாளரை ஆதரிக்குமாறு பிரதமர் என்னிடம் கேட்டார். பிரதமர் என்னை மதித்து பேசுகிறார், அதற்கு நான் மதிப்பளிக்க வேண்டும். தேவையற்ற கருத்துக்களை சிலர் கூறுவதை பற்றி எனக்கு கவலையில்லை. என்னை யாரும் மிரட்டி பணிய வைக்க முடியாது என கடுமையாக கூறிவிட்டார். இஃப்தார் விருந்திலும் sasikala ஆதரவு எம் எல் ஏக்கள் முன்வைத்த கோரிக்கைகளை அவர் ஏற்கவில்லை. பாஜகவுக்கு ஆதரவு இல்லை என sasikala தரப்பினர் வெளிப்படையாக அறிவிக்க முடியாத சூழல் உருவாகியது. காரணம், அவர்கள் பக்கம் உள்ள ஆதரவு வெளிப்படையாக அம்பலமாயிருக்கும் என்ற அச்சம்தான். இதையடுத்து தினகரன் வலிய வந்து அறிக்கை வெளியிட்டார் என்றவர் பிரதமர் மீது எடப்பாடி பழனிசாமி பாசம் காட்டுவதற்கு வேறொரு காரணமும் உள்ளது. எடப்பாடி பழனிசாமி ஆட்சி தொடர்வதையே modi விரும்புகிறார். காரணம், sasikala குடும்பத்தை அரசியலிலிருந்து அப்புறப்படுத்த அவரால் முடியும் என பாஜக நிர்வாகிகள் நம்புகின்றனர். தொடக்கத்தில் பன்னீர்செல்வத்தை அவர்கள் வெகுவாக நம்பினர். சட்டமன்ற கட்சி தலைவராக சசிகலாவை முன்னிறுத்தியதையும் புதுமை தலைவி என விளம்பரம் கொடுத்ததையும் பாஜக மேலிடம் ரசிக்கவில்லை. அதனால்தான் பன்னீர்செல்வத்தை கைவிடும் சூழலும் ஏற்பட்டது. இதை புரிந்து கொண்டு செயல்பட்டு வருகிறார் எடப்பாடி பழனிசாமி. மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்துவது, புதிய அறிவிப்புகளை வெளியிடுவது என ஆட்சியில் தீவிர கவனம் செலுத்தும் அவர் கட்சி அதிகாரத்திலும் தன்னையே முன்னிலைப்படுத்தும் பணிகளில் தீவிரம் காட்டத் தொடங்கியிருக்கிறார் என்றனர் விரிவாக. குடியரசுத் தலைவர் தேர்தலை தினகரன் நம்பியதற்கு ஒரே காரணம் மத்திய அரசின் நெருக்குதலால் போடப்பட்ட வழக்குகளில் இருந்து விடுதலை ஆவோம் என்ற நம்பிக்கைதான். அதற்கேற்ப எம் எல் ஏக்களில் முப்பத்தி நான்கு பேர் தினகரனை ஆதரித்தனர். இந்த ஆட்டத்தையும் எடப்பாடி பழனிசாமி கலைத்துவிட்டார். அவரை வழிக்கு கொண்டு வரும் வகையில் பல்வேறு ஆட்கள் மூலம் தினகரன் தூது அனுப்பியும் எதற்கும் எடப்பாடி பழனிசாமி அசைந்து கொடுக்கவில்லை. எடப்பாடி பழனிசாமி வந்துவிட்டால் போதும், அடுத்த அரை மணி நேரத்தில் ஓ பி எஸ் ஐ வரவழைப்பேன் என தினகரன் தரப்பினர் உறுதியாக கூறினர். எதுவும் எடுபடவில்லை.
இந்நிலையில் சொத்து குவிப்பு வழக்கின் தீர்ப்பை ஆய்வு செய்யும் மனுவின் மீதான நீதிபதிகளின் கருத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறார் sasikala. இந்த விவகாரத்தில் மத்திய அரசு சட்டரீதியாக உதவி செய்யும் எனவும் நம்பிக்கொண்டிருக்கிறார் sasikala. முதல்வர் எடப்பாடி பழனிசாமியின் பாராமுகமும் கட்சி பல துண்டுகளாக சிதறிக் கொண்டிருப்பதையும் அதிர்ச்சியோடு கவனித்துக் கொண்டு வருகின்றனர் மன்னார்குடி குடும்ப உறுப்பினர்கள். டெல்லி லாபி மூலம் அரசியல் ரீதியாக சில நடவடிக்கைகளை முன்னெடுத்தாலும் ரிவ்யூ மனுவின் தீர்ப்பையொட்டியே தங்கள் குடும்பத்துக்கான எதிர்காலமும் உள்ளது எனவும் கவலையோடு அவர்கள் விவாதித்து வருகின்றனர் என்கின்றார்கள் அதிமுக நிர்வாகிகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.